வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
YouTube TV.lk.
கதிர்காம கந்தப்பெருமானின் அருளுக்கு பாத்திரமான அனைத்து பக்தர்களுக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான ஆசிகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு, கதிர்காமத்திலே இம்முறை திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறுகின்றது. அது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த திருக்கல்யாணம் நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் பழனியிலே இருக்கக்கூடிய புலிப்பாணி சித்தரின் 13வது வாரிசாகிய பாத்திரபத சுவாமிகள். அவருடைய ஆலோசனையின் பேரிலும் அவருடைய வழிகாட்டலின் பேரிலும் இலங்கையிலே இந்த திருக்கல்யாண வைபவத்தை நடாத்தும் பொழுது இலங்கையில் பல மாற்றங்கள் நடைபெற்று மக்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், புரையோடி போயிருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக தீர்க்கப்படும். தீர்த்த பின்னர் இலங்கை திருநாடு மணிமுத்தாக திகழும். இங்கே அமைதியும் சுபிட்சமும் ஒற்றுமையும் ஓங்கி இலங்கையில் வாழும் மக்களுடைய வாழ்வாதாரம் சிறந்து விளங்கும். இங்கே அனைத்து மதத்தினரும் ஒன்றாகவும் இறை வழிபாட்டினை கடைபிடித்து சிறப்பாக வாழ்வார்கள் என்று கூறியதற்கமைய இந்த திருக்கல்யாணம் 2023ஆம் வருடம் ஆரம்பமானது. இது மூன்றாவது திருக்கல்யாணம். இது வழி வழியாக மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முதலாவது திருக்கல்யாணம் சில அற்புதங்களுக்கு மத்தியில் நடைபெற்றது. இரண்டாவது திருக்கல்யாணம் பக்தர்களின் படையெடுப்போடு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மூன்றாவது திருக்கல்யாணத்தை முருகப்பெருமான் அவருக்கு இனியமா முறையிலே நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை மிகவும் விமர்சையாக நடாத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே பக்தர்கள் எல்லோரும் இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய அருளை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பெருமாளே.
YouTube TV.lk.